ஐபிஎல் தொடரின் இருபத்தொன்பதாவது லீக் போட்டியில் பரம போட்டியாளரான மும்பையை இருபது ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி சென்னை அதகளப்படுத்தியது. மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற மும்பை கேப்டன் ஹர்திக் பாண்டியா பவுலிங் தேர்வு செய்தார். தொடர்ந்து பேட்டிங் ஆடிய சென்னை அணி கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாட் மற்றும் சிவம் தூபேவின் அதிரடி அரை சதத்தாலும் தோனியின் கடைசி ஓவர் அதிரடியாலும் இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஆறு ரன்கள் குவித்தது. கடைசி ஓவரில் களமிறங்கிய முன்னாள் கேப்டன் தோனி ஹேட்ரிக் சிக்சர்களை பறக்கவிட்டு நான்கு பந்துகளில் இருபது ரன்கள் அடித்து அதகலப்படுத்தினார். தொடர்ந்து இருநூற்றி ஏழு ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய மும்பை அணிக்கு ரோஹித் சர்மா, இஷான் கிஷன் ஜோடி அதிரடி தொடக்கம் தந்தது. இஷான் கிஷன் இருபத்தி மூன்று ரன்களில் ஆட்டமிழக்க அடுத்து வந்த சூரியகுமார் யாதவ் டக் அவுட் ஆனார். மறுமுனையில் ரோஹித் சர்மா அரை சதம் கடந்தார். திலக் வர்மா முப்பத்து ஒரு ரன்களில் ஆட்டம் இழந்தார். Mumbai captain Hardik Pandya, Tim David, Shepherd விரைவில் ஆட்டம் இழந்தனர். இதனால் தனியொருவனாக ரோஹித் சர்மா போராடினார். தேவைப்படும் ரன்கள் அதிகமாக இருந்த நிலையில் கடைசி ஓவரில் ரோஹித் சர்மா சதத்தை கடந்தார். எனினும் இருபது ஓவர்கள் முடிவில் மும்பை அணியால் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி எண்பத்து ஆறு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. இதனால் ரோஹித் சர்மாவின் சதம் வீணானது. ரசிகர்கள் மத்தியில் எல் கிளாசிக்கோவாக பார்க்கப்பட்ட போட்டியில் இருபது ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை அணி வெற்றி பெற்றது. சென்னை தரப்பில் அதிகபட்சமாக வேகப்பந்து வீச்சாளர் பதிரனா நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். மும்பையை அதன் சொந்த மண்ணில் சென்னை வீழ்த்தி இருப்பதால் சென்னை அணி ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.